சாவல்னு பார்த்துட்டா பொன்னாவரத்தில் எடுக்கிறது தானே, பொன்னாவரம் சுரேசனுங்கிட்ட எடுக்கிறது.
பொன்னாபுரம் பொன்னாபுரம் சுரேசனோட லைனேஜ்.
விடைகள்னு பார்த்துட்டீங்கன்னா அப்பண்ண விடைங்க, கோட்டூர் சோமண்ண விடை, நெகம ராசனை விடை, குட்டியண்ண விடை, அப்புறம் நம்மளோட ஓல்டு விடைங்க, அதுலேருந்து வர்ற குஞ்சுங்க அப்படி பண்ணிருக்கு.
சரிங்க. ஓகே. ரைட்டுங்க. ஓகே. குட்டியண்ணை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம் நம்மளோட இன்னொரு சேனல் இல்லைங்களா?
கண்டிப்பாக. ஃபீடிங் செவன் பார்த்துட்டிங்கன்னா வெள்ளைக்கால் செங்கருப்பு, வெள்ளைக்கால் கா கீரி, பச்சைக்கால் மயில், ஈயக்கால் செங்கருப்புங்க, சுத்த கருப்பு, பச்சைக்கால் காகம், இதெல்லாமே இருக்கும்.
சரிங்க. ஓகே. சரி. ஓகே. சரி. ஆ, எல்லாமே இருக்கு.
கொண்டுறோம் ம் எல்லாமே கண்டிப்பாக வருங்க. ஆரோக்கியமாக தான் வரும், ஆரோக்கியம் இல்லாமையெல்லாம் வராதுங்க.
சரி. ஓகே.
அதை எப்படி வளர்த்துறது தான் மேட்ரு.
ஓகே ஓகே.
அது ஒரு வருஷம் எப்படி கொண்டு வரது தான் மேட்ரு. ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சுன்னா அதை ஒரு வருஷம் எப்படி கொண்டு வரது தான் மேட்ரு.
சரி. ஆளாக்குறோம் அப்படிங்கிறத விஷயமே இருக்கு இல்லைங்களா?
ஐயா கண்டிப்பாங்க. பத்தும் பொரிக்கிறதும் இருக்குதுங்க, அஞ்சும் பொரிக்கிறதும் இருக்குது, நாலும் பொரிக்கிறதும் இருக்குது, ஏழும் பொரிக்கிறதும் இருக்குது.
ரிசல்ட் இருக்குது. சரிங்க. ஓகே.
அது நம்ம சொல்ல முடியாதுங்க. எப்படின்னா கோழி நல்லா மிதி வாங்கியிருக்கும், குஞ்சாகாமல் இருக்கும், கிளைமேட் மாறும், கோழி கரெக்டாக அடப்படுக்காமல் இருக்கும்.
சரிங்க. ஓகே. சரி. கண்டிப்பா. ஓகே.
அப்போ சரி பத்து வச்சு பத்தும் நூறு பர்சன்டேஜ் பொரிக்கிறதுனால சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
வராதுக்கும் வேக்சின் போடாததுக்கும் வந்தாலும் ஊசி போட்டாலும் இம்யூனிட்டி அதிகமாக இருந்தால் கேட்கும், இம்யூனிட்டி கம்மியாக இருந்தால் அது சாகும்.
ஓகே.
பத்துக்கு எட்டு காப்பாற்றலாம், ஒன்பது ஏழு காப்பாற்றலாம், ரெண்டான மார்ட்டாலிட்டி ஆகிறது ஆகத்தான் செய்யும்.
ஆ, இது அது அது ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லைங்களா?
ஐயா அதெல்லாம் பூராத்தையும் காப்பாற்றிட்டேன்னுலாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக சாகிற சாகத்தான் செய்யும்.
சரி.